வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அரசியல் கட்சிகள் தோன்றிய காலத்திலிருந்து இதை இப்போ வரைக்கும் யாருமே இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கவே மாட்டாங்கங்க. அதை பார்த்து அரண்டே போயிட்டனுங்க. கட்சியில் இருக்கிற ஒருத்தர் தவறான நடவடிக்கையில ஈடுபடுற அப்படி அவருக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லணும். இவ்வளவு தாங்க விஷயம். இதை சீமான் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளபடியே மிரண்டு போயிட்டனுங்க. எப்படிரா இவனையெல்லாம் புத்திசாலின்னு சொல்லிட்டு இந்த சமூகம் நினைச்சுக்கிட்டு இருக்குதே அப்படின்னு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. இப்போ சீமானோட அல்ல கைகள் இல்லை தம்பிகள்னு வச்சுக்கலாமா? இப்படி வச்சாலும் ஒன்று தான். சரி, கிரீஸ் டப்பாக்கள் இவங்க கிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன், தயவு செய்து பதில் சொல்லுங்க. அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, சாட்டையோட அந்த யூடியூப் சேனல்ல வர கருத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தான் அந்த அறிக்கை சொல்ல வருது. இதுக்கு சாட்டை ஒரு வீடியோ போட்டிருக்கான். என்ன போட்டிருக்கானா, ஹலோ பிரதர்ஸ், நான் ஒரு லேட்டா வர ஸ்டூடெண்ட்டு, என்னை வாத்தியார் சப்புன்னு ஒரு அப்ப அப்புறாரு, அது என்னோட நலனுக்குன்னு நினைச்சா நான் நேரத்தில் வருவேன், இல்லைன்னா வழக்கம் போல லேட்டா வருவேன், லாஸ் யாருக்கு? எனக்கு. அப்புறம் இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள் ஏதோ சொன்னானே, ஆ மேத்ஸ் மார்க்கு முப்பத்தி நாலு மார்க் வாங்கினா அதே அப்பு நல்லா படித்தா பாஸ் மார்க்கு, இல்லைன்னா ஃபெயிலு. அவன் அதில் ஏதோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டான், புரிஞ்சுக்கிட்டு அவன் பதில் பேசுகிறான். நல்லா கேட்டுக்கங்க, சீமான் கொடுத்த அறிக்கைங்கிறது சாட்டை யூடியூப்ல வர கருத்துக்கும் நாம் தமிழருக்கும் தான் சம்மந்தம் இல்லை. ஆனால் சாட்டை யூடியூப்ல பேசுகிற துரைமுருகன் என்ன சொல்றான், நான் தான் தப்பு பண்ணேன் அப்படிங்கிறான். ஆட கிறுக்கு ஒருங்கிணைப்பாளரே, அது என்ன யூடியூப்ல வர கருத்து, சாட்டையோட கருத்துக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கணும். சரி, அவன் ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்கான்ல, அப்படி சொன்ன எந்த கருத்துக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லை, அதை சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டானாமா. சரி, இப்படி எடுத்துக்கலாம், எங்கள் அண்ணன் நல்லவர், வல்லவர், போர்க்குணம் மிக்கவர் அப்படி இப்படின்னு சொல்லுவான்ல, அந்த கருத்துக்கும் நாம் தமிழருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அடிக்கடி பேசுகிற வார்த்தையே இதெல்லாம் தான். அப்புறம் இன்னொரு விஷயம், உன்ன மாதிரியே மனப்பாடம் பண்ணிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் அளவுக்கு ஸ்பீடாக வராது, இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன். நாம் தமிழர் கட்சி என்பது கனிம வளம், இயற்கை வளம், மணல் கொள்ளை இதுக்கெல்லாம் எதிராக நிற்குது. அப்புறம் ஏதோ மீத்தேன் ஈத்தேன் சீத்தேன் மீத்தேன் எது ஏதோ தேனெல்லாம் அதுக்கெல்லாம் எதிராக நிற்குது. அப்போ இந்த கருத்துக்கும் உன் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லையா? இந்த நாம் தமிழர் கட்சி என்பது பெண்களின் மேம்பாட்டுக்காக உழைக்கும் கட்சி அப்படின்னு சொல்லுவானே, அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லையா? எந்த கருத்துக்கு தான் நீங்க எதிர, அதை சொல்லுங்க. சரிப்பட்டு வரமாட்டா, சரி எதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லணும்ல. இதுல உச்சபட்ச ஜோக்கே இதுதாங்க. இப்போ வரையும் எனக்கு புரியாததும் இதே தான்.
ஒருத்தர் சைக்கிள் ஓட்டிட்டு வரா, வந்து இன்னொருத்த மேலே இடிக்கிறான். அப்போ சீமான் என்ன கேட்குறான்? இடித்தது எதுன்னு கேட்குறான். சைக்கிளுங்கிறான். அப்போ சைக்கிள் மேலே வழக்க போடு, சைக்கிளை தூக்கி ஜெயிலில் போடு, சைக்கிளுக்கு தண்டனை கொடுன்னு கேட்குறான். ஓட்டிட்டு வந்தவனை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான். இந்த சாட்டை வலையொலி என்ன கருத்து சொல்லும் அதை சொல்லுங்க. எனவே பேசுவோம்ங்கிறது தனியெல்லாம் வந்து பேசாது, நான் தான் பேசணும். அப்ப நான் சொல்ற கருத்துக்கு நான் தான் பொறுப்பு. தப்பா சொன்னேன்னா உடனே நான் எல்லாத்துக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்கணும். சரியா சொல்லிட்டேன்னு வையேன், அப்படியே கெத்தா வந்து நின்று ஹஹஹான்னு சிரிக்கணும். இந்த எனவே பேசுவோங்கிற சேனலு அது அது பேசாது, நான் தான் பேசணும். அப்ப சாட்டை வலையொலியில வர கருத்துங்கிறது துரைமுருகனோட கருத்து, அதை கூட ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறதுக்கு பேரு என்னப்பா நீங்கெல்லாம் ஒருங்கிணைப்பாளரு? இந்த லட்சணத்துல இந்த நாளும் உங்ககிட்ட சிக்குமாமா? சாட்டை துரைமுருகனே உங்ககிட்ட சிக்கிறது இல்லை, நீ தான் அவங்ககிட்ட சிக்கியிருக்கிற. இப்படி ஒரு அறிக்கையை விட்டுட்டான்னு சொல்லி உடனே இந்த நாம் தமிழர் கட்சி யூடியூப் சேனல்லாம் வந்து அண்ணனுக்கும் சாட்டைக்கும் பெரிய சண்டையெல்லாம் இல்லைங்க. இந்த இவங்களுக்கு இடையில சண்டையை மூட்டி விடுறதே இந்த கும்பல் தான். அண்ணன் அறிக்கையை தெளிவா கொடுத்துருக்குறாரு, அதை தெளிவா புரிஞ்சுக்கிட்ட சாட்டை தெளிவா மன்னிப்பு கேட்டிருக்கிறான். உடனே அவன் படத்தை தூக்கி குப்பையில ஓட்டு, போஸ்டை தூக்கி சாக்கடையில ஓட்டு, தெளிவா பண்ணியிருக்கான் அந்த சின்ன பையன். அவனை பாராட்டலாம். பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம அறிக்கை. ஏன் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத அறிக்கைன்னு சொல்றேன் தெரியுமா உங்களுக்கு? நல்லா கூர்ந்து கவனிச்சுட்டு வாங்க, இது வழக்கின் மிக முக்கியமான பகுதி. சாட்டை யூடியூப்ல வர கருத்துக்கும் நாம் தமிழருக்கான கருத்துக்கும் சம்மந்தம் இல்லை. சரி, சம்மந்தம் இல்லை தானே, இதை யாருக்கு சொல்லணும்னு நினைக்கிற? குறிப்பா உன்ற பொண்டாட்டிக்கு சொல்லணும், அப்புறம் உன்னை சுத்தி இருக்கிற தம்பிகளுக்கு சொல்லணும், அப்புறம் பொது வெளியில பொதுமக்கள் கிட்ட சொல்லணும். இதைத்தான் பண்ணியிருந்திருக்கணும். நீங்க எதுக்கு அந்த லெட்டரை டைரக்டா அவனுக்கு அனுப்பி வைக்கிறீங்க? அந்த சேனல் கருத்துக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நீங்கள் ஃபோனில் பேசிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஃபோனில் பேசுவீங்க, அதை ரெக்கார்ட் பண்ணுவாங்க, அந்த பயம்லாம் இருக்கும். அந்த லெட்டரை உண்மையாலுமே பொதுத்தளத்தில் நீங்கள் வெளியிட்டிருக்கணும். அந்த பேசிக் அறிவு கூடயா இல்லை இப்போ இந்த சீமானுக்கு? அன்பார்ந்த மக்களே, என்ற கருத்து வேறீங்க, அவன் கருத்து வேறீங்க, ரெண்டு பேர்த்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குன்னு அர்த்தம். அதாவது இந்த கருத்தை, இந்த அறிக்கையை பப்ளிக் ஃபாரத்துக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நேராக அவனுக்கு அனுப்புறீங்க. அந்த பிள்ளை ஏதோ வெகுளியாக இருக்கிறதுனால, சூதுவாத தெரியாமல் வளர்ந்ததுனால, என்னடா இந்த சீமா கிறுக்கனா இருக்கான், இது எதுக்கு எனக்கு அனுப்புனா, இது என்கிட்ட எதுக்கு சொன்னா, இது மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லணும் கிறுக்கு பயலே அப்படின்னு அந்த குழந்தையா அதை புரிஞ்சுக்கிட்டு எடுத்து பொதுத்தளத்துல வெளியிடுது. இப்போ பொதுத்தளத்துல அந்த குழந்தை அந்த லெட்டர் போடலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எப்படி போய் கனிம வள கொள்ளையங்கிட்ட பேரம் பேச முடியும்? நீங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் அவருக்கு எப்படி தெரியும்? பணம் வேணும், மிரட்டணும், அதை தாண்டி பேசிக் எத்திக்ஸ் கூட உங்ககிட்ட இல்லையா? அட ஈசிஆர்ல வீடு வேணும்னா கேளு, அவரே கொடுத்துருவாரு. ஏற்கனவே கல்யாணத்துக்கு கொடுத்தாருல, அதே மாதிரி கொடுத்துருவாரு. ஏ இப்போ ஏதோ பிஸ்னஸ் கிஸ்னஸ் இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் பணம் வர லேட் ஆகலாம். நீ அட்வான்ஸை கொடுத்து அக்ரிமெண்ட்டை போட வேண்டியதானே? அதான் எலெக்ஷன் வேற வருது. எலெக்ஷன் வந்தாலே உனக்கு கலெக்ஷன் தானே சீமான். நீ என்ன பண்ணுவ? வெளிநாட்டில் இருக்க தமிழ் மக்கள் கிட்ட கலெக்ஷனை போடுவ. அது போக உள்ளூரில் இருக்கிற தமிழர்கள்கிட்டையும் கலெக்ஷனை போடுவ. அது போக உன் கட்சிக்காக டம்மி வேட்பாளர்களை நிற்க வச்சு ஆப்போசிட் பார்ட்டியிலேருந்து கலெக்ஷனை போடுவ. அதுவும் போக குருமூர்த்தி கிட்ட போய் நிற்ப. ஐயா பெரியாரை பற்றி இன்னும் தப்பு தப்பாக நிறையா பேசுகிறேன் பேசுகிறேன் நிறையா பேசுகிறேன், இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, அந்த வீட்டை ஈஸியாக வாங்கிட்டு பொண்டாட்டி பிள்ளையோட தேங்காய் பொறுக்கி தின் தின்னுட்டுருப்பேன் அப்படின்னு சொன்னால் அவர் கொடுத்துட்டு போக போகிறாரு. என்ன சீமான், இதெல்லாம் ஒரு அறிக்கைன்னு நீங்களும் வெளியே விட்டுருக்கீங்க, சாரி சாட்டைக்கு அனுப்பியிருக்கீங்க. அவன் தெரிஞ்சு பண்ணானா தெரியாமல் பண்ணானா இல்லை வழக்கம் போல பண்ணானான்னு தெரில, வெளியே ரிலீஸ் பண்ணிட்டான். ஆக சாட்டை வலையொலியில் வரும் கருத்துக்கள் ஆறுப்பா பேசுறது கருத்தை. அந்த பையன் மேலையில எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த யூடியூப் தான் பிரச்சனை. ஆனால் அந்த பையனை இன்னும் கொள்கை பரப்பு செயலாளராகவே வச்சிருப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இருக்கிறதுலே காமெடி என்னன்னு தெரியுமா? சரி விடு, உன் அறிவு அம்பிட்டு தான். சைக்கிள் மேலே வழக்கு போட்டுடலாம், சைக்கிளை தூக்கி உள்ளே போட்டுடலாம், சைக்கிளுக்கு தண்டனை கொடுத்துடலாம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இல்லைன்னா யாரையாவதையும் யாராவது குத்துனாங்கன்னா அந்த கத்தி மேலேயே வழக்க போட்டுடலாம். குத்துனாலும் ஃப்ரீயாக விட்டுருவோம் சாட்டை மாதிரி. எம்பிட்டு பெரிய மூலக்காரரை கொண்டு போய் ஒருங்கிணைப்பாளரை போட்டு அந்த கட்சியோட நிலைமை யோசிச்சு பாருங்க. கார்த்திகா, பர்கானா, வித்யா மூணு பேரும் கொஞ்சம் தெளிவாக விளக்குங்க. இந்த அறிக்கையை யாருக்காக, யாருக்கிட்ட, யாருக்கு எதிராக, எங்க கொடுத்துருக்காருன்னு. அட எங்க கொடுக்கணும்னாவது சொல்லி கொடுங்க அந்த ஆளுக்கு. ஏன்னா நீங்க தான் கூடயே இருந்து அவரை பொத்துனாப்புல பாத்துக்கிற ஆளுங்க. ஏன்னா நீங்க கொள்கையை பார்த்தெல்லாம் அங்க போல இல்ல, ரொமான்ஸ் ரொமான்ஸை பார்த்து தானே போனீங்க. நான் சொல்லலைங்க, நீங்க போனதுக்கு அப்புறம் அவன் சொன்னது. அதே மேடையில கார்த்திகாவும் ம் பேசுறாங்களே. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செந்தமிழன் சீமான்னு சொல்ல வைக்கல வெப்பம். இந்த அறிக்கையை யார்கிட்ட கொடுக்கணும்னு முதல்ல கரெக்டா சொல்லுங்க. பேசிக்கில இருந்து எல்லாத்தையும் மாத்திட்டு வாங்க கார்த்திகா. போய் உங்க அண்ணங்கிட்ட உட்காந்து பேசுங்க. எனவே பேசுவோம் நாள்தோறும். யாருக்கிட்ட எதை பேசணுமோ அதெல்லாம் அங்கங்க கரெக்டா பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.